அது என்னமோ தெரியலங்க, மத்தியானம் நல்லா சாப்பிட்டாலும் ஈவினிங் ஆனாலே சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும் போலயே இருக்குது. அதனால இந்த கடைக்கு வந்தாச்சு ஏதாச்சும் சாப்பிட்லான்ட்டு. ஒன்று தான் வாங்கலாம்னு சொல்லிட்டு நினச்சேன். அப்புறம் பார்த்தா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸாக வாங்கியாச்சு. ஒரு வாய்க்கு மேலே சாப்பிடவே முடியல. ஒரு வெளியில கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். அப்புறம் இந்த கடையை பார்த்து இறங்கிட்டேன் நான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு பாப்பா நானும் என் வீட்டுக்காரர் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு ஏதாச்சும் ஜாமான் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வீட்டில் சுத்தமாக பாத்திரம்லாம் இல்லை. ஒரு மாதிரி அடி பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தீஞ்சு தீஞ்சு போயிடுச்சு. எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டாச்சு. சரி வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வந்த உடனே என் பொண்ணு பேக் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டா. அதை எடுத்து மாட்டி பார்த்தா நல்லா இருந்துச்சு. சைடு பேக் மாட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஃபோன் இது மாதிரி ஐட்டம்லாம் வச்சுக்கலாம், நல்லா இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணு கூட்டு போனதுனால எதுவுமே என்னால் வாங்க முடியல. அவளை விட்டுட்டு தான் நாளைக்கு வந்து பார்க்கணும். இந்த மாதிரி பக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன், ஒரு ரெண்டு இது எடுத்துக்கிட்டேன். அரிசிலாம் கொட்டி வச்சா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து மல்லிகை ஜாமெல்லாம் வந்து கொட்டி வைக்கலாம். ரெண்டுத்தையும் வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். எடுத்துகிட்டு போகும்போது பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஸ்கூட்டியில் போனதால நான் தான் பின்னாடி வச்சுட்டு வந்தேன்.